Hi, pulichakeerai kadayal ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். புளிச்சக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணி ஒரு வாணலியில் சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம், 4 பச்சை மிளகா, ஒரு தக்காளி, 4 பல்லு பூண்டு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து வேக விட்டுறலாங்க. வெந்து வரும்போது கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வேக விட்டுறலாம். நல்லா வெந்ததுமே நம்மளோட புளிச்சக்கீரை கடையல் ரெடி ஆகிடும். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். இது ஒரு சட்டியில் போட்டு இதை நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். புளிச்சக்கீரையில் நிறைய அயன் கண்டென்ட் இருக்குது. ரொம்பவே நல்லதுங்க இது ஹெல்த்துக்கு. ப்ளீடிங் ப்ராப்ளத்துக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நம்ம புளிச்சக்கீரை கடையில் சேர்த்துட்டோன்னா நம்மளோட புளிச்சக்கீரை ரெடி ஆகிடும். சூடான சாதத்தோட இந்த புளிச்சக்கீரையை சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். Please like, share and subscribe. Thank you.